போரே நான் உன்னுடைய புறத்தை விட்டு செந்தூரில்
வாரே நான் உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டு
எளிய சாணனவே எண்ணம் வைத்தெந்தனையும்
நரியாக பேசி நகைத்தாயே மானீசா.
எளியோர் வலியோர் எவர்க்கும் வெகு நன்மை செய்து
வெளியாக உந்தனுக்கு விவரம் போதித்தருளி
நீ அறிய தருமம் நீ நீளத்திலே நடத்தி
பேய்வரியை கொன்று பேருலக மந்தனையும்
நாடாழ்வார் தமக்கு நான் வட்டமும் சூட்டி
தாண்டாண்மையான சத்தியமாயந்தனையும்
ஒரு புத்தியாகி உள்ளன்மை கொண்டோர்க்கு
புது புத்தி ஈந்து புலோகம் வாழ வைப்பேன்.
வருவேன் நான் என்று வருமுன் அறிவதற்கு
நிருபமது வழுதி நீ நிலத்தில் அனுப்பி
மரமறிய சிவசந்து மலையும் மிகவரிய
திறமான வாயு சேடன் முதலறிய
வருணன் அறிய மதியும் மிகவரிய
தருணம் வரும்போது சாழானிடம் வருவேன்.
அறிந்து பல சாதி முதல் அன்பொன்றுக்குள்ளானால்
பிரிந்து மிக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார்.
என்றந்த நிசனுக்கு எடுத்துரைத்து எம்பெருமாள்
அன்று திருவனந்தம் அவனி விட்டெழுந்தருள
நீசனுட கோட்டை நெரு நர தனிடியம்
தேசமெல்லாம் நித்திரா தேவி இருள் மூட
ஏழு மிகமும் கூடி ராச்சியத்தை தான் மூடி வெளுவெளன மாறி வெண்டூழி போல் தோழிய
வாயு அதிரண்டு வையகத்தை தானடிக்க வீசு வீசென்று உலாவி அது வீச.
வாரியது கோபமுற்று வையகத்தை தான் முழுங்க மூறி போல் முச்சரிந்து முகுமுகன கோபமுற்று
மானீசனுக்கிருந்த வாய்த்த கோட்டையெல்லாம் தேனியின் போடது போல் செயலிடிந்ததம்மானே.
கோட்டை தாளமிடிந்து குஞ்சரங்கள் தான் இறந்து பூட்டை மிக போட்டி போட்டிருந்த காவலெல்லாம்
குலைந்து மிக உருகி ஓஹோ என உளறி களைத்து அவரோட கம்மலந்து நின்றனரே.
சிப்பாயி ஓடம் சுபேதாரும் தானோடம் அப்பப்பாவென்று அன்னீசன் தானோடம்.
பிராமண நம்பூரி புலம்பி மிக தானழுது சிராமனையும் காணலையே தேசமிதிலாகுதல்லோ.
ஐயோ கெடுத்தானே அரச நம்மை என்று சொல்லி மெய்யோடே குத்தி விழுந்தழுவார் வேதியர்கள்.
மாய அனந்த புறத்திலேயே வாழுமட்டும் நீசனுட சத்தம் என்றிதல்லோ ராஜ்யத்தில்.
ஸ்ரீபத்மநாபறிந்த சீமை விட்டு போனவுடன் பிரிவாக நௌவா பிடித்தானே சீமையெல்லாம்.
என்று பல பேர்கள் இப்படியே சொல்லி மிக அன்று புலம்பி அழுவார் சில பேர்கள்.
நம்பூரி வேதியர்கள் நாம் கெட்டோம் என்று சொல்லி வெம்பிடா வண்ணம் வெளியில் உரையாதிருந்தார்.
இப்படியே பூலோகம் எல்லாம் திரிந்திடவே அப்படியே மாயவரும் ஆனதை வாருடனே.
இன்று முதல் யான் இருக்கும் இடங்களிலே சாதியெல்லாம் ஒன்று போல் என்னிடத்தில் ஒத்து மிக வாரும் என்று
சொல்லி திருச்சம்பதி சென்றிடவே தானடக்க பல்லுயிரும் வந்து பணிந்தது கேளன்போடு.
திருச்சம்பதியதிலே சென்றவர் தான் இருக்கும் பொருச்சம் அது பார்த்தான் புகழும் ஒரு நம்பூரே.
அப்போது சாஸ்திரத்தில் அவனி பல சாதியெல்லாம் இப்போது சும்மா இங்கு வரலாம் எனவே.
அந்தந்த சாஸ்திரத்தில் அது கண்டுமல்லாமல் நந்தந்த சாணார்கள் நல்ல தேருண்டு பண்ணி
செத்து கொடுத்து தேர் நடத்த வேணுமென்று மற்றும் வெகுதானம் வழங்கிய கொண்டோர்க்கு.
கொடுக்க வேணும் என்று கூறின சாஸ்திரத்தை வெடுக்காக அந்த விவரிப்பெல்லாம் நடத்தி.